முடி வந்து ஜெனட்டிக் கேரக்டர். எங்கள் அப்பாவுக்கு தலை இப்படி தான் இருக்கும். அதை விட எனக்கு கூட கொஞ்சம் முடி இருக்குது, அதனால் சந்தோஷப்பட்டுக்கணும். அப்பாவை விட நான் கொஞ்சம் பெரிய ஆளுன்னுட்டு. HAIR TRANSPLANT பண்ணுறது ரொம்ப காஸ்ட்லி அஃபேரு. அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ங்கிறது எனக்கு தெரியல. அது ஒவ்வொரு சென்டர்களில் அதுக்குரிய டிரான்ஸ்பிளான்டேஷன் அந்த சக்ஸஸ் ரேட் இருக்கும். காஸ்ட்லி அஃபேரு. அது பெருசாக ஒன்றும் உங்களுக்கு பெரிய அந்த நாற்று பிடுங்கி நட்டால் அந்த இடத்துல தான் நம்ம பயிர் நிற்கும். தன்னால் முளைக்கிறது வேறு. நீங்கள் பிடுங்கி நடுற நாற்று அங்கே நிற்க போகுது, என்னவோ அங்கங்கே அங்கங்கே நிற்கும், அவ்வளோதான். காஸ்ட்லி. அது சைடு எஃபெக்ட் கிடையாது. ஏன்னா உங்கள் முடியை தான் பிடுங்கி அங்கே நட போகிறாங்க, வேறு யாருடைய முடியும் பிடுங்கி நட முடியாது. இங்கே சைடில் உள்ள முடியை எடுத்து அங்கே நட போகிறாங்க. அதனால் அலர்ஜிலாம் ஒன்றும் வராது, சைடு எஃபெக்ட்லாம் ஒன்றும் கிடையாது. சக்ஸஸ்ஃபுல் தான். ஆனால் நீங்கள் வந்து அவ்வளோ செலவு பண்ணுறது போல் ஒரு விக்கு வச்சுக்கலாம். நீங்கள் முடியோடு இருக்கணும்னா அந்த அந்த காலத்தில் உள்ள முடி ஹேர் ஸ்டைல் எவ்வளோங்கிறத நீங்கள் ஒரு சீவனை காட்டினீங்கன்னா அதை வச்சு அழகாக விக்கு செஞ்சு தந்துடுவாங்க. நம்ம சீஃப் மினிஸ்டரே அதுக்கு முன் உதாரணமாக இருக்கார்ல. ஆமாம், விக்கு தானே தூக்கி மாட்டிட்டு போக வேண்டியதானே. எம்ஜிஆர் வைக்கலையா? அப்படி வைக்கும்போது நம்ம பெரிய மனுஷன் நினச்சிக்க வேண்டியதான் நம்மளை. நான் விக்கு வச்சுருக்கேன்டா அப்படின்ட்டு. நான் வந்து மயிரே போச்சுன்னு விட்டுட்டேன், அவ்வளோதான். எனக்கு அதெல்லாம் விக்கெலாம் வேண்டாம். ஒரு தடவை நான் அந்த பழைய பாடல்கள்லாம் பாடி அதை வீடியோ சிங்க் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணில் சென்னையில் அந்த முதல்ல நாலு பாட்டு பாடும்போது, சார் புதுசாக ஒரு விக்கு செஞ்சு வச்சுருக்கேன், உங்கள் தலை கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மேக்கப் மேன் வந்து போட்டு மாட்டிட்டான். மாட்டி அதை வச்சு நாலு பா பாட்டு எடுத்துட்டோம். ஏதோ எனக்கு இது வேண்டாம், இது உள்ளே வேர்த்துக்கிட்டு பெரிய தொல்லையாக இருக்குது அப்படின்னு. அவன் சார் நாலு பாட்டு எடுத்தாச்சே, அப்போ இந்த இது ஆள் வேறு இது ஆள் வேறம்பானா என்ன பண்ணுறது, என்னால் போட்டோம் அப்படின்னு சொல்லி மூணு நாள் வச்சுருந்தேன் கண்டினியூஸாக. ரெக்கார்டு பண்ண நூற்றம்பது பாட்டு ரெக்கார்டு பண்ண வரைக்கும் விற்க வச்சுருந்தேன்.
மூணு நாள் ரெக்கார்டிங் தேட்டருமே
நீங்கள் அதை பிரேமகானங்கள் டாட் காம்னு போட்டு பார்த்தீங்கன்னா அதில் பழைய பாடல்கள்லாம் வரும் யூடியூப்பில்.
ஓல்டுன்னு போ ஓல்டுன்னு
ஆமாம், என்னுடைய அதில் ஓல்டு சாங்ஸில் இருக்கும். எங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். W W D W W W dot Premaganangal dot காம்னு போட்டிங்கன்னா அதில் வரும், எங்கள் வெப்சைட் வரும். அதில் ஓல்டு சாங்ஸில் போனீங்கன்னா அந்த பழைய தலை தெரியும், விக்கு போட்ட தலை தெரியும். சார் நீங்கள் தானே அதுன்னு கேட்பாங்க. நானே தான், ஆனால் நான் இல்லை, விக்கு போட்ட நான் வேறு ஒரு ஆள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் உள்ள படம் அது பார்க்கணுன்னா அதை பார்த்துக்கலாம். நீங்கள் நான் அதனால தான் செய்யலை. அது என்ன செய்ய போகுது முடியை வச்சுக்கிட்டு அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம் சார். நீங்கள் ஒரு மீடியா எக்ஸ்போஸ்டாக இருக்கிறீங்க, ஒரு நிறைய பேரை பார்க்க வேண்டியிருக்குது, உங்களை வந்து நிறைய பேர் பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் நல்லா டெய்லி ஷேவ் பண்ணிக்கணும், முடிக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். மற்றபடி நம்ம பார்க்குற வேலையை பொறுத்து இருக்குது. முடியலாட்டி ரொம்ப ஈஸி, கடற்கடனே குளிக்கணும், அப்படி தடவிட்டு போயிட வேண்டியதான். அங்கே எண்ணெயும் தேய்க்க வேண்டியதில்லை, நீங்கள் சீப்பு வேணும் தேவையில்லை. இப்படி ஒரு இழுப்பு இழுத்தா போதும், இப்படி தலையில் ஒரு இப்படி ஒரு இப்படி அப்படி ஒரு இழுப்பு கையை வச்சு இழுத்தா போதும், எவ்வளோ ஈஸி. அதனால் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முடி கொட்டிகிட்டே முடி கொட்டிட்டேன்னா கூட கொஞ்சம் கொட்டிடும்.